வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி வர்த்தக தொழில் எத்தனை பேரை வாழ வைத்திருக்கிறது. அதனாலதான் இந்த திருப்பூர் நகரத்துக்கு வந்தோரை வாழ வைக்கும் திருப்பூர் அப்படின்ற அந்த சிறப்பு பெயர் அமைந்திருக்கிறது. அந்த வகையில தேனி மாவட்டத்திலிருந்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பூர் வந்து மெக்கானிக்கல் என்ஜினியரிங் பட்டப்படிப்பை முடித்த சூழ்நிலையில திருப்பூர் பின்னலாடை தொழில்துறை மேல் வந்த அந்த ஒரு ஈர்ப்பின் காரணமாக அந்த தொழிலை கற்றுக்கொண்டு தனக்கென்று ஒரு தனி பிராண்டை ஏற்பாடு செய்து அந்த பிராண்டின் மூலமாக தரமான உள்நாட்டு ஆயத்த ஆடைகளை தரமுடன் தயாரித்து இந்தியா முழுவதும் வெற்றிகரமாக வர்த்தகம் செய்து வரும் அன்பு சகோதரர் திரு ஐயனன் அவர்கள், அவிரா கிளாத்திங் கம்பெனியினுடைய நிர்வாக இயக்குனர், நம்முடைய நிலையத்திற்கு வந்திருக்கிறார். வாருங்கள், அவரை வரவேற்போம். அவர் இந்த திருப்பூர் தொழில்துறை மூலமாக பெற்றுக்கொண்ட வாய்ப்புகள், அதை சரியாக பயன்படுத்தி தொழில்துறையிலும் வர்த்தகத்திலும் வெற்றியடைந்த அவருடைய அனுபவங்களை நேயர்களுக்காக நாம் வழங்குகிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அன்பு சகோதரருக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்,
எங்களுடைய எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய நிலையத்துக்கு வந்து உங்களது தொழில் பயணங்களுடைய அந்த பாதைகள், பயணங்கள் இவையெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அழைத்தவுடன் வந்தமைக்கு நன்றி.
ரொம்ப சந்தோஷம். இருபத்தஞ்சு வருஷமா வந்து இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் திரும்ப நடத்திட்டு இருக்கீங்க. ஆரம்ப காலத்துல இருந்து உங்களை எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இந்த நுகர்வோர் எக்ஸ்பிரஸ் இந்த இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா ஆண்டுல என்னுடைய பேட்டியை உங்களோட பார்த்துக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க உங்களுடைய சொந்த ஊர், எப்போது திருப்பூர் பயணிக்கிறீர்கள், இந்த தொழிலுக்குள்ளாக எப்படி வந்தீங்க, எப்படி உங்களுடைய அந்த ஆரம்ப கட்ட அனுபவங்களை பற்றி நேயர்களுக்காக சொல்லுங்க.
நான் ஆக்சுவலா வந்து இருபது வருஷங்களுக்கு முன்னாடி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு சொந்த ஊர் தேனி.
ஆ ஓ தேனி.
தேனியில, ஆமா, தேனி மாவட்டத்துல ஒரு கிராமம்.
ஆ ஆ ம்
அங்கிருந்து இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சதுனால கோயம்புத்தூருக்கு வேலைக்கு வந்தேன்.
ஆ
அங்க வந்து மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம் ம்
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா ஒரு மாசம் சம்பளம் கொடுத்தாங்க.
ஓ, ஒரு மாதத்துக்கே நானூத்தி தொண்ணூத்தி.
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. அது நம்மளுக்கு ரூம் வாடகை அது கட்டுப்படி ஆகாம மறுபடியும் ஊருக்கே போயிட்டேன்.
ம்
இருந்தாலும் ஊர்ல வந்து திருப்பூர்ல வந்து போனா நல்லா சம்பாதிக்கலாம், நல்லா ஒரு தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லி நான் அங்க இருக்கும்போது கேள்விப்பட்டதில்ல. கல்யாணம் முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி மூணுல வந்து எங்க அவினாசிக்கு வந்தேன்.
ஓ
வந்து மெர்ச்சன்டைசிங் வேலை தான் நல்ல வேலை, அதுதான் நல்லா சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டு ஒவ்வொரு கம்பெனியா வந்து நான் வந்து வேலைக்கு கேட்கும்போது வேலை தேடி போகிறேன்.
அப்படின்னு கேள்விப்படுறீங்க. ம் வேலை தேடி போறீங்க. ஆ
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு மெர்ச்சன்டைசர் தான் வேலை வேணும் அப்படின்னு கேள்வி கேட்க கேட்கிறேன்.
ஆ ஆ அப்படின்னு போய் வேலை கேட்கறீங்க. ஓ,
சரிப்பா, உனக்கு மெர்ச்சன்டைசிங்னா என்ன வேலை தெரியும், மெர்ச்சன்டைசிங்
அதாவது அந்த வேலைக்கு பேரு மெர்ச்சன்டைஸ் வேலை எனக்கு வேணும்னு கேக்குறீங்க, ஒண்ணுமே கத்துக்கிறாம.
வேணும்னு கேட்கிறேன். ஆமா ஆமா, அது எங்கேயுமே வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்காதுப்பா சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
அருமை அருமை, சுவாரஸ்யமான. ஆஹ்
சரி, அந்த வேலை கிடைக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா
மர்ச்சன்டைசிங் வேலைய வாங்கணும்னா என்ன செய்யணும்னு யோசிச்சு.
என்ன செய்யணும்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு கோர்ஸ் இருக்கு, படிக்கணும்.
ஆஹ்
மெர்ச்சன்டைசிங் கோர்ஸ் வந்து படிச்சாத்த அதுல நாலேஜ் கேதர் பண்ணிட்டு தான் வேலைக்கு போக முடியும்னு சொல்லி சொன்னாங்க.
ஆஹ் ம்
அந்த கோர்ஸுமே வந்து படித்தேன் ஆறு மாசம்.
ஓ படிக்க போயிட்டீங்க.
ஆமா, ஆறு மாசம் வந்து அந்த கோர்ஸ் முடிச்சுட்டு ஒரு கம்பெனில வந்து நான் வந்து வேலைக்கு போய் ஜாயின் பண்ணேன்.
ம்
அதுல வந்து என்னுடைய ஆர்வம், அந்த இன்ட்ரெஸ்ட் இதெல்லாமே கொஞ்சம் காட்டினேன். காட்டினோடனே அவங்க ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்
அப்போ அவங்க பெர்மனண்டா நீங்க இருந்துக்கலாம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அந்த சூழ்நிலையில எனக்கு வந்து அங்கே ப்ரொடக்ஷன் லைன்லேருந்து விட்டுருந்தாங்க, மெர்ச்சன்டைசிங்க்கே என்னை விடலை.
ம். ஆ.
அதுக்கப்புறம் வேற ஒரு கம்பெனியில் போய் நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி மெர்ச்சன்டைசரா, ஜூனியர் மெர்ச்சன்டைசரா வந்து எனக்கு தெரியுங்க, அது வேலையெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எங்களை சொன்னோடனே அவங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம். ஆ. ஆ. ஓ, ஆ, ஆ. ஆ. அதான் அதான் நீங்க ஒரு பதினஞ்சு நாள் வேலை செஞ்சதுல இருந்து இப்ப ஒரு அதுக்குரிய தகுதி இருக்குன்ற மாதிரி பேசிட்டீங்க.
பேசிட்டேன், உள்ள எடுத்துக்கிட்டாங்க.
அவங்களும் உள்ள எடுத்துக்கிட்டாங்க.
உள்ள எடுத்த உடனே நானும் என்னுடைய முழு எஃபர்ட், பிரிண்டிங், பலப்பு, எம்ப்ராய்டிங், நிட்டிங், டையிங் எல்லாம் பம்பரமா சுத்துறது, எல்லாம் கத்துக்கிறது, என்ன டைப் ஆஃப் பிரிண்டிங், எத்தனை வகையான எம்ப்ராய்டிங் இருக்குது, டையிங் எப்படிலாம் பண்ண, பாஸ்டர்ஸ் என்ன, சேடு என்ன, என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருங்கிறதெல்லாம் நிறைய வந்து லேர்ன் பண்ணி நல்லா கற்றுக்கிட்டு, அப்போ வந்து டையிங்லேருந்து நிட்டிங்லேருந்து யானு எவ்வளோ யானு வேணும், என்ன ப்ரோக்ராம் பண்ணணும், என்ன ஜிஎஸ்எம் வைக்கணும், என்ன கிரேல ஜிஎஸ்எம் வச்சா என்ன ஃபினிஷிங்கில் வரும் அப்படிங்கிறத டோட்டலாக எல்லாமே அந்த பீரியடில் வந்து நல்லாவே கற்றுக்கிட்டேன்.
ஆ. அருமை, கத்துக்கிட்டீங்க. ஆ.
கற்றுக்கிட்டு அடுத்து மெர்ச்சன்டைசர் ஆகி ஒரு பையர் கம்யூனிகேஷன் வச்சு அவங்களுடைய நல்லா நல்லா போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயம் தான் அதுக்கப்புறமா வந்து நம்ம வாத்தியார் வேலைக்கு போயிட்டேன்.
அதுக்கப்புறம் வாத்தியார் வேலைக்கா?
வாத்தியார் வேலைக்கு போயிட்டேன்.
ஓ, இதை கத்துக்கிட்டோன்னா அதை கற்றுக் கொடுப்ப கொடுக்கறக்குரிய ஒரு ஆஹ், ஆசிரியரா எங்க போனீங்க?
ஆமா, கோயம்புத்தூர்ல வந்து South India Institute of Fashion Technology.
ஆ.
அவங்க வந்து என்னன்னா குமரகுரு காலேஜ், இந்துஸ்தானு, அப்புறம் வந்து எஸ்என்ஆர் காலேஜுக்கெல்லாம் நம்மளை ஃபேக்கல்ட்டி அனுப்பாங்க.
ஆ.
அங்கே போய் கிளாஸ் எடுக்கணும். அது எல்லாம் டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்டது, யான் சம்மந்தப்பட்டது, நிட்டிங்கு, டையிங்கு, மெயினாக காஸ்டிங்கு, இதை பற்றிலாம் வந்து கிளாஸ் எடுக்கணும்.
ஆ.
இப்போ நான் வந்து இதெல்லாம் நல்லாவே கிளாஸ் எடுத்து
எந்த வருஷம் அப்படி கிளாஸ் எடுக்க போறீங்க?
நான் வந்து ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ரேஞ்சில்
ஆ. ஆ. ம். ம்.
போய் எல்லாம் கிளாஸ் எடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து நல்ல ஒரு மெர்ச்சரைசராக ஒர்க் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் என்னோட ஈடுபாடு எல்லாமே வந்து இந்த எக்ஸ்போர்ட்டுங்கிறத தாண்டி நம்ம வந்து டொமஸ்டிக் லெவலில் வந்து ஒரு ஒரு பெரிய பிராண்டை உருவாக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு நேம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு டொமஸ்டிக் பிராண்டில் வந்து ஒர்க் பண்ணி அதன் மூலயமா பாம்பே, டெல்லி, கல்கத்தா, லூதியானா எல்லா பக்கமும் வந்து அவங்க நம்மளை பர்ச்சேஸ்க்கு அனுப்புவாங்க.
ஆ. ம். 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 ம்.
அப்போ பிராண்டு ஹெட்டாக இருந்தேன்.
ம்.
அப்போ டொமஸ்டிக் உண்டான கலர் சார்ட் என்ன, அதோடைய மெஷர்மெண்ட் என்ன, ஃபிட்டிங் என்ன, இதெல்லாமே நல்லா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா சொந்தமாக ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று ஆரம்பிச்சுங்க.
ம். நல்லா கத்துக்கிட்டீங்க. ம். ம்.
நம்மளே ஓனாக ஒரு பிராண்டை போட்டோம்.
எந்த ஆண்டு ஆரம்பிக்கிறீங்க? ஆ.
ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சது, ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசியிலே ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
போட்டு நானே டோர் டு டோர் மார்க்கெட் போனேன்.
ஓ.
சென்னை, அப்புறம் கேரளாவுக்கு போவேன்.
ம்.
இப்போ நம்முடைய ப்ராடக்ட் பற்றி சொல்லும்போது அவங்க கேட்குற அத்தனை கொஸ்டின் பதில் சொல்லி அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சேல்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தி இப்போ எந்தெந்த இடத்துல ஆளுங்களை போட்டு மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் போட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ம். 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 அருமை. நீங்க கேட்கறதுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஒருவர் படிப்படியாக எல்லா அந்த விஷயங்களை வந்து உற்பத்தி துறையில, ஆடை உற்பத்தி துறையில எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு ஒரு ஆசிரியராகவே ஒரு நாலஞ்சு வருஷத்துல ஒரு ஆசிரியராகவே நீங்க பயணிச்சு மீண்டும் வந்து உள்நாட்டு உற்பத்தியாளரா சக்சஸா வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிற இந்த காரியங்கள்ல வந்து நீங்க வந்து ஆழமான அந்த ஒரு ஃபோக்கஸ், அர்ப்பணிப்பு, ஒரு விஷயத்த முழுமையாக உள்வாங்கி அதை வந்து அப்படியே வந்து அவுட்புட்டா வந்து வெளி கொடுக்கிறது அப்படின்றது வந்து உங்களுடைய இந்த தகவல்கள் மூலமாக தெரிய வருகிறது. இப்போ நீங்க சொன்னீங்க சென்னை போன்ற நகரங்களுக்கெல்லாம் வந்து நானே வந்து மார்க்கெட் போவேன் அப்படின்னு.
மார்க்கெட்
அந்த மாதிரி நகரங்கள்ல போகும் பொழுது எப்படி சந்தைப்படுத்துவீங்க? ஒவ்வொரு கடையா ஏறி இறங்குவீங்களா? இல்ல எப்படி அதனுடைய என்னென்ன விதமான கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிப்பீர்கள்? எவ்வளவு நாள் அங்க தங்கி இருந்து அதை பண்ணுவீங்க?
ஒரு ட்ரிப்பு
நீங்க எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் பலன் கிடைச்சிச்சா? எப்படி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் உருவாக்குனீங்களா? எப்படி நேயர்களுக்காக?
ஒரு பதினஞ்சு நாள் வந்து போய் அங்கே போய் ஸ்டே பண்ணிட்டு தங்கிடுவேன்.
தங்கிருவீங்க. ஆஹ்
தங்கிட்டு நம்முடைய சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லா ரீட்டைல் ஷாப்புக்கும் போய் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாம் காட்டும்போது ஆல்ரெடி அந்த பிராண்ட் இருக்குது, இந்த பிராண்ட் இருக்குது, எனக்கு இந்த லெக்கின்ஸு டிஷர்ட்டு இதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே எனக்கு செட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அது ரிஜெக்ட் தான் ஆகும்.
ஆஹ் ஆஹ் ம் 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 ஆ ரிஜெக்ட் ஆகும்.
ஏன்னா புது பிராண்டு எல்லாம் ஏற்ற மாட்டாங்க.
ஆமா. ஆ
அதை தாண்டி ஒன்று ரெண்டு சக்சஸ் ஆகும்.
ஆ
அதை பண்ணி அதுல இருந்து வந்து அடுத்த கடையை பிடிச்சி அடுத்த கடையை பிடிச்சி இன்னைக்கு சென்னைக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கடைகளுக்கு மேல நம்ம சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ அருமைங்க, அருமைங்க. ஆ
இரநூறு கடைகளுக்கு மேல வந்து சென்னையில மட்டும் இருக்குது.
அருமை அருமை.
ஆமா ஆமா.
கேட்கறதுக்கு ஒரு பெருமிதமாக இருக்கிறது.
இதனால என்னன்னா இங்க இருந்து ஒவ்வொரு கடைக்கு அனுப்ப முடியாது இருக்க வேண்டி நம்ம அங்கேயே வந்து ஒரு ஒரு ஹோல்சேல் ஹப் வச்சுட்டேன்.
ஹப் வச்சுட்டீங்க, அங்க அனுப்பிடுவீங்க, அங்க இருந்து வந்து அவங்க பிரிச்சு
அங்கிருந்து ஸ்பிளிட் பண்ணி அந்த அங்க வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் போட்டு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் போட்டு அங்கேயே ப்ராடக்ட் கொடுக்கறது, கலெக்ட் பண்றது, பேமெண்ட் கலெக்ஷன் எல்லாமே அங்கிருந்தே வந்து பண்ணி நமக்கு அனுப்புற மாதிரி ஒரு செட்டப் பண்ணிட்டேன் சென்னைக்குள்ள.
ம். தமிழகம் முழுவதும் உங்களுடைய AVIRA CLOTHINGS, உங்களுடைய நிறுவனம் தயாரிக்கிற இந்த ஆடைகள் என்னென்ன என்னென்ன விதமான ஆடைகளை நீங்க உற்பத்தி பண்றீங்க?
நாங்கள் வந்து மெயினாக லேடிஸ் ஐட்டம் நிறையா பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து லெக்கின்ஸ் நம்முடைய hit product, pant, ladies pant, cotton kurti pocket pant, அப்புறம் சிம்மர் சைனிங் லெகின்ஸு, அப்புறம் நைட் வேர், நைட் ஷூட்டு, அது மாதிரி.
ம் ஆ ம் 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 ஆ ம்
அப்புறம் தனியாக ஒன்லி டிஷர்ட் மாதிரி டாப்ஸ் நிறையா பண்ணிட்டு இருக்கோம்.
ம் டாப்ஸ் நிறைய தயார் பண்றீங்க. எப்படி இவ்வளவு மாடல்களை உருவாக்குறீங்க? அது மாத்திரமல்ல, பெண் குழந்தைகளுக்கான நிறைய நவநாகரிக டிசைன்கள்ல நீங்க ஆடைகளை உற்பத்தி பண்றீங்க. எப்படி அந்த டிசைனை எப்படி கவனத்தை கவரும்படியா ஈர்க்கும்படியா அந்த டிசைன்களை உருவாக்குறீங்க? அது எப்படி அது
நம்மளுக்கு நம்ம நம்ம தனியா ஓனா வந்து ஒரு டிசைனர் வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆடை வடிவமைப்பு பத்தி.
அந்த டிசைனர்கிட்ட வந்து வடிவமைப்பாளர் வச்சிருக்கோம்.
ஆ
அவங்கள்ட்ட வந்து இந்த இப்போ உள்ள ட்ரெண்டு பிரகாரம் மார்க்கெட்ல வந்து என்ன போயிட்டு இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு எங்கள்கிட்ட ஆர்என்டி டீம் இருக்குது.
ம் ம்
அவங்க மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி இந்த frock item, children's frock item, அது என்ன மாதிரி பிரிண்ட்டு, என்ன மாதிரி கலர்ஸ்லாம் போட்டு என்னென்ன சைஸ் போட்டால் இப்போ நல்லா போகுங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து ஆர்என்டி பண்ணி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம். தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களுக்கும் உங்களுடைய தயாரிப்பு உள்நாட்டு உற்பத்தி ஆடைகள் பயணிக்கின்றன. எந்தெந்த மாநிலங்களுக்கு வர்த்தகம் போகும்?
இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி போயிடுச்சு.
ம் ம்
மைக்ரோ லெவலில் வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டோம்.
ம் ம்
அவங்களுக்கு எல்லாம் ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மார்க்கெட்டிங் ஸ்டாஃபும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம்.
ம்
தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ப்ளஸ் மார்க்கெட்டிங் ஹெட்டு பண்ணியிருக்கோம்.
ம்
அதே மாதிரி இப்போ கேரளாவில் போயிட்டுருக்கு.
ம் ம்.
இப்போ இந்த ஓனா சேல்ஸ் கூட நல்லா பிரமாதமாக நல்லா சப்போர்ட்டாக இருந்துச்சு.
அருமை அருமை. ம்
இப்போ கர்நாடகா ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணி ஏழு எக்ஸிக்யூட்டிவ் அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு ஹெட்டு போட்டு இன்டெப்த்தாக அவங்க மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இதை தாண்டி ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திராவில் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இது தெலுங்கானா வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு இப்போ ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது.
ம். ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளாகவும் உங்களுடைய தயாரிப்பு உற்பத்தி ஆடைகள் பயணிக்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய மாநில மக்களுக்கு வந்து அந்த டிசைன் பிடிக்கணும். எப்படி அதை கண்டுபிடிச்சு சோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிக்கிறது மாதிரியான டிசைன்களை எப்படி ஆய்வு பண்ணி அதை பேட்டர்ன் போட்டு அது மாதிரியே உற்பத்தி செஞ்சு அனுப்புறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
அது நம்ம மார்க்கெட்டிங் அனலைசேஷன் டீம் தனியாகவே வச்சிருக்கோம்.
ஓ ஆ
ப்ளஸ் நானும் போவேன், ரீஜனல் மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு.
ம்
அப்புறம் வந்து பார்த்தா market head A S M area sales manager plus நான் எல்லாம் வந்து பெரிய பெரிய ஸ்டோருக்கெல்லாம் போய் பெரிய அதாவது இந்த செயின் ஸ்டோர்ஸ், பெரிய பெரிய செயின் ஸ்டோர்ஸு, அப்புறம் அங்கெல்லாம் போய் இப்போ உள்ள ட்ரெண்ட்
ம் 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 ஆ ஆ ஓ அங்க எல்லாம் என்ன என்ன விதமான மாடல்கள் இருக்கின்றன?
மாடல் இருக்குது, என்ன ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த ரிலையன்ஸு, அப்புறம் வந்து இந்த மேக்ஸு, பேண்டலூன்ஸு, இப்போ நல்லா போயிட்டு இருக்க ஜுடியோ, இங்கெல்லாம் வந்து எல்லாம் மல்டிப்புளாக வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம்.
ம் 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 ம். அருமைங்க. நீங்க சொல்றது வந்து ஒரு ஒரு ஆச்சரியப்படும்படியான ஒரு, ஏன்னா இன்றைய ட்ரெண்ட் இருந்தா மட்டும்தான் வந்து வர்த்தகத்துல நிலைக்க முடியும்.
நிறைய முறை.
எதுவுமே அப்டேட் ஆகணும்.
ம்
அந்த அப்டேட் எல்லாம் வந்து நீங்க உடனுக்குடன் அனலைஸ் பண்ணி நீங்க அதை வந்து அப்படியே மக்களுக்கு கொடுக்கும் பொழுதுதான் அந்த வர்த்தகம் வளரும். ஆஹ் மிகச் சரியாக சொன்னீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க வந்து கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளாக வர்த்தக பயணத்துல இருக்கிறீங்க, தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கிறீங்க.
தரத்தை நிலை தரம் இல்லை என்றால் மக்கள் வாங்குவதை நிறுத்தி விட்டுருவார்கள். உங்களுடைய தர கோட்பாடுகள் என்ன விதமான மூலப்பொருட்களை பயன்படுத்துறீங்க?
ம்.
நூல்ல இருந்து நூல் இருக்குது, நிட்டிங் இருக்குது, அப்புறம் டையிங் இருக்குது, அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
அப்படி இருந்தால் மட்டுமே அந்த ஆடையினுடைய வடிவமைப்பும் சரி தரமும் சரி சரியாக நிலைநிறுத்தப்படும்.
ம். ம்.
நீங்க தொடக்கத்திலிருந்தே அதை தரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு நீங்கள் கடைபிடிக்கிற வழிமுறைகள் என்ன, தர கோட்பாடுகள் என்ன?
ம். நாங்க வந்து குவாலிட்டியில வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க.
ம்.
அது ப்ரைஸுக்கு நாங்கள் அதுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்தாலும் பட் குவாலிட்டியை வந்து ரொம்ப தரமாக மெயின்டைன் பண்ணணுங்கிறது வந்து அதில் குறிக்கோளாக இருக்கும்.
ம்.
அது மாதிரி யானு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற இந்த பெஸ்ட் யானு, காம்பாக்ட் யானு ஆறு அழுது நம்ம வந்து வாங்குறோம்.
அருமை. ம்.
அதே சமயத்தில் வந்து நிட்டிங் அந்த மாதிரி இது பெஸ்ட்டாக என்ன கேஜ் என்ன லூப்ல எடுத்து வச்சு என்ன பண்ண முடியுமோ அது பெஸ்ட்டாக பண்ணணும் பண்ணுறதுக்கு வழியை பார்ப்போம். அதே மாதிரி டையிங்கில் அந்த மாதிரி கலர் ஃபாஸ்ட்னஸ் ஆகட்டும், ஸ்ரிங்கேஜ் ஆகட்டும், எல்லாம் பக்காவாக வந்து எந்த யூசருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு இந்த ரீட்டைல் கடைக்காரங்க விட நம்மளுக்கு பெருசாக நாங்கள் வந்து கேர் பண்ணிக்கிறது இல்லை. அந்த கடையில் ரீட்டைல் கடையிலேருந்து வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த எண்டு யூசர் அவங்களுடைய திருப்தியை தான் எங்களுக்கு நாங்கள் மெயினாக பார்க்குறோம்.
ம். ஆ. அருமை.
ஏன்னு கேட்டால் அவங்க தான் மறுபடியும் வந்து எங்கள் பிராண்டை எங்கள் பிராண்டை சொல்லி கடைக்கு கடைக்காரங்க கேட்டு வரும்போது நம்ம நம்முடைய மூஞ்சிக்காக ஒரு தடவை போய் கொடுத்து வாங்குவாங்க கடைக்காரங்க.
திரும்ப வந்து உங்க பிராண்ட சொல்லி கேட்டு வாங்குவாங்க.
ஆனால் ரெகுலர் பிஸ்னஸாக மாறணும்னா அவங்க எண்ட் யூசர் வந்து கேட்டால் மட்டும்தான் கடைக்காரங்க மட்டும் வாங்குவாங்க. அந்த விஷயத்துல நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம். குவாலிட்டியில் வந்து நம்ம கவனமாக இருக்கும். ஸ்டிச்சிங் ஆகட்டும், அது மாதிரி ஸ்ரிங்கேஜ் ஆகட்டும், அது மாதிரி எல்லா விஷயத்துலையுமே.
அருமை. அவிரா கிளாத்திங் உங்களுடைய நிறுவனத்தினுடைய எதிர்கால திட்டங்கள், ஃபியூச்சர் பிளான் ஏதாவது வச்சிருக்கீங்களா நேயர்களுக்காக?
எங்களுக்கு அவிரா கிளாத்திங்கினுடைய ஃபியூச்சர் பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து இரநூத்தி முப்பது கோடி அந்த டேர்ன் ஓவரை ரீச் பண்ணணும்னு நாங்கள் கோல் செட் பண்ணி வச்சிருக்கோம்.
அருமை, அருமை, அருமை.
அதுக்கு எகென்ஸ்டா நாங்கள் வந்து ஒரு ஆர்வமாக ஒரு ஃபோக்கஸாக அந்த கோலுக்கு எகென்ஸ்டா வந்து நம்ம வந்து பேக்வர்டாக ஒர்க் பண்ணி அதுக்கு உண்டான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாற்றுறது, அப்புறம் மேன் பவர் அதிகப்படுத்துறது, அப்புறம் ப்ராடக்ட் ரேஞ்சஸ் அதிகப்படுத்துறது, அப்புறம் வந்து இந்த கேட்டகரிஸ் மென்ஸு பாய்ஸு இதெல்லாமே நான் இன்னும் பண்ணலை, அதுலேயும் வந்து ப்ராடக்ட் ஆட் பண்ணி இன்னர் வேர்ஸ்லேயும் கொஞ்சம் இன்வால்வ் ஆகி இந்த மாதிரி ஒரு இரநூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே நம்ம வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு பிளான் வச்சுருக்கோங்க.
நிச்சயமாக நீங்க வந்து உங்களுடைய இலக்கிலே நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். அடுத்த ஒரு கேள்வி, தொழில்துறையிலே வளர வளர சேவைத்துறையிலும் உங்களுடைய பயணங்கள் இருக்கிறது.
ம். ம்.
ரோட்டரி போன்ற சேவை அமைப்புகளில ஆஹ் நீங்க வந்து நல்ல ஒரு வெற்றிகரமான நல்ல ஒரு சேவையாளராக, கொடையாளராக அதுல நீங்க வந்து பயணிக்கிறீங்க?
ம்.
எந்த ஆண்டு வந்து நீங்க சேவை பயணத்துக்குள்ள வந்தீங்க? எந்த ரோட்டரியில இருக்கிறீங்க? அந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்க. ஏன் வந்து தொழில வளர்ந்தாலும் சேவை பணிகள்ல நம்ம ஈடுபாடா இருக்கணும், அதை பத்தி நேயர்களுக்கு.
இப்போ நம்ம வந்து வெறும் தொழிலை வந்து ஒரு வருமானமா அந்த தொழிலா நம்ம பாக்குறது இல்ல. நம்மளை சார்ந்து இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு நூறு குடும்பம் நம்ம கம்பெனி நம்பி இருக்குது. அவங்களுடைய குடும்பத்துக்கு உண்டான என்னென்ன விதத்துல நம்ம சப்போர்ட் பண்ணணுமோ, ஒரு படிப்பு காரியங்களாகட்டும், இல்லை ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுக்கறதாகட்டும், அவங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டல் செலவாகட்டும், அந்த மாதிரி ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருந்ததை பொதுவாகவே இயல்பாகவே வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அது பொது சேவைகள்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈடுபாடு வந்ததுனால இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து நான் இந்த ரோட்டரி ஸ்மார்ட் சிட்டி, Tiruppur, ஆமாம், அதில் வந்து ரோட்டரியில் வந்து நான் இருக்கிறேன்.
ஓ, ஸ்மார்ட் சிட்டில இருக்கிறீங்க. ஆ. ம்.
இப்போ கடந்த நாட்களில் வந்து இப்போ வந்து இப்போ கூட வெறும் ரோட்டரியன் அப்படின்னு இல்லாமல் அது வந்து பிஹெச்எஃப்ங்கிற ஒரு அங்கீகாரமும் கொடுத்துருக்காங்க.
ஆ. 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 அருமை அருமை அருமை. ஆ.
அது அவங்களோட சேர்ந்து பல சேவைகளுக்கும் நம்ம வந்து போயிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் வருங்காலங்களில் வந்து இன்னும் நிறையா சேவைகள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வமும் இருக்குதுங்க.
மிக்க மகிழ்ச்சி. தேனி மாவட்டத்திலிருந்து பிளைண்டா வந்து பார்த்த வாய்ப்புகளை அப்படியே உள்வாங்கி அதை கற்றுக்கொண்டு நீங்களும் வளர்ந்து தொழிலில் உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பை மிக ஞானமாக அர்ப்பணிப்பாக கற்றுக்கொண்டு நீங்க ஒரு இருபது நிமிடம் நீங்க பகிர்ந்து கொண்ட விஷயங்கள் அதைத்தான் அறிவிக்கின்றன. அவிரா கிளாத்திங் நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து இந்திய அளவு மட்டுமல்லாமல் பல்வேறு மேலை நாடுகளுக்கு உங்களுடைய ஆடைகள் வர்த்தகமாகி நீங்களும் வளர்ந்து தொழில்துறை வளர்ச்சிக்கும் பக்கபலமாக இருப்பீர்கள். இந்த நல்ல நேரத்தை தந்து பேட்டி அளித்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.
வணக்கம்.